எந்த இடத்துல வந்து கை தட்டுவீங்க, எந்த இடத்துல வந்து என்னை திட்டுவீங்கன்னு எனக்கு நான் வந்து யோசிச்சுட்டு இருப்பேன். இருந்தாலும் உங்க எல்லாரையும் சந்திச்சதுல thank you so much, I love you lot. என்னால் வந்து தேங்க்யூன்ற ரெண்டு வார்த்தையால என்னால் சொல்ல முடியாது. அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு முறை உங்க சார்பாக நான் வந்து ஏன் இந்த காலேஜ்லேயே வந்து இந்த காலேஜ் மட்டும் இல்லை, எத்தனையோ காலேஜில் வந்து எனக்கு சீட்டு கொடுத்து என் பிள்ளைகளை ப- படிக்க வைக்கிறாங்க. நான் பெருமையாக சொல்லிக்கிறேன், என் என் குடும்பம் பெருசு. எனக்கு கல்யாணம் ஆகல, இருந்தாலும் எனக்கு அறுநூறு குழந்தைகள் மேலே இருக்காங்க. அந்த பிள்ளைகள்லாம் படிக்கிறாங்க. எல்லாமே உங்களோட காசு தான். நீங்க கொடுத்த அந்த நூ நூத்தி இருபது ரூபாயிலேருந்து இரநூத்தி நாற்பது ரூபா மல்டிப்ளெக்ஸ் வரைக்கும் கொடுக்குற காசுல அந்த ஒரு அந்த குறுகிய காசு எடுத்துக்கிட்டு அந்த பசங்களை படிக்க வைக்கிறேன். இந்த மேடைக்கும் வந்ததுக்கும் ஒரு காரணம் இருக்கு. இதனால வந்து நான் ரெண்டு பேரை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. Thank you all, thank you, love you.
Thank you sir, always a pleasure listening to you. ஆனா உங்களை அப்படியே எப்படி விட முடியும்? நீங்க இருக்கிற இடம், கேள்விகள், பதில்கள் எப்போதுமே டிஃபால்ட்டா இருக்கும். அம்மா, என்ன கொஸ்டின் இருக்கு டக்குனு கேளுமா.
Hi sir.
ஏங்க கை தானே கொடுத்தாங்க.
Sir, என்னோட நேம் வந்து கீதாஸ்ரீ, பிசியோதெரபி.
உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா?
சார்.
ஐயோ, பையன் இருக்காரு, தெரியும்.
Students who are going by the bus,
இருபத்தி ஆறு ரத்னம் திரைப்படம் ஹரிசர் இயக்கத்தில் நாங்கள் மூன்றாம் முறை ஆ, தாமிரபரணி பூஜைக்கு அப்புறம் மறுபடியும் ரத்னம் திரைப்படத்தில் உங்கள் எல்லாரும் முன்னாடியும் D S P Devi Sri Prasad
students who are going by bus, the bus will leave from I S T building.
Devi Sri Prasad இசையில் நான் முதல் தடவையாக வேலை செய்கிறேன். இது வந்து உலகமெங்கும் ஆ, தமிழ், த தெலுங்கு, மலையாளம், கன்னடா எல்லா மொழிகளிலும் ரிலீஸ் ஆகுது. ஸோ ஒரு மிகப்பெரிய ரிலீஸ் ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து இந்த வெள்ளிக்கிழமை. ஆ, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ப்ரொமோஷன்ஸ் வந்து மொ மொத முதல்ல விஐடியில் தொடங்கி அதுக்கப்புறம் ஒவ்வொரு எஸ்ஆர் எஸ்ஆர்எம், அது ராமாபுரம், அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஊரை போய் காலையில் காலம்பர சேலம் காலேஜுக்கு போயிட்டு ஆ, ச- ஆ, சக்தி கைலாஷ் காலேஜ், ஏவிஎஸ் இன்ஜினியரிங் காலேஜ் போயிட்டு மறுபடியும் trichy எஸ்ஆர்எம் காலேஜுக்கு வந்துட்டு மறுபடியும் நாளைக்கு காலைல வேற ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு மறுபடியும் ஹைதராபாத் போயிட்டு மறுபடியும் அதுக்கப்புறம் சித்தூர் போயிட்டு மறுபடியும் திருப்பதிக்கு போயிட்டு எல்லாருக்கும் நன்றி ஃபஸ்ட்டு சொல்லிட்டு, ஏன்னா பத்தொம்போது வருஷம் ஆச்சு நடிகனா, ஆஹ் அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கணும். அதே சமயத்தில் என்னோட கடமை, நான் வெளியில் எங்கிட்டயோ ஒரு ஸ்டுடியோவில் உட்காந்து எல்லாருக்கும் வந்து ஆஹ் நன்றி, நீங்கள் வந்து படத்தை பாருங்கள் இந்த படம்னு சொல்ல விருப்பம் இல்லை. அதனால் நேரில் இப்போ பசங்க ம மத்தியில் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு என்ன இருக்குது இந்த படத்துலன்றது அவங்களுக்கு காட்டிட்டு ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி ஆஹ் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை திரையரங்கத்துக்கு போய் பா பாருங்கன்றது தான் எங்களோட விண்ணப்பம்.
சார், இந்த ஸ்பீச்சில் மாணவர்கள் வந்து செல்போன் வைத்து, அதாவது அவங்க வந்து மற்ற விஷயங்களை பண்ணாம குரல் கொடுக்கணுன்றீங்க, சமூக சேவை செய்யணும். எந்த மாதிரி அதில் அவங்க முக்கியத்துவம் கொடுக்கணும்?
கண்டிப்பாக இல்லை, குரல் கொடுக்கறது வந்து ஆஹ் இ- இன்னாரு தான் குரல் குரல் கொடுக்கணும்னு அப்படி இல்லைங்க. நீங்கள் எத்தனை பேர் அதிகரி அதிகரிக்கும் போது நீங்கள் உண்மையிலே சொல்கிறேன், வேலை செய்கிற ஊழியர்களாகட்டும், கவர்மெண்ட் ஆஃபீஸில் எந்த ஆஃபீஸில் இப்போது நான் ஒருத்தன் வந்து Central Board of Film Certification பாம்பேயில் வந்து என்னை வந்து லஞ்சம் கேட்டாங்க. நான் குரல் கொடுத்தேன். அது இப்போ இன்றைக்கி வந்து அத்தனை மொழிகளும் அந்தந்த நான் ஸ்டேட்லேயே மாநிலத்திலே நீங்கள் இப்போ பண்ணிக்கலாம், நீங்கள் பாம்பே வரணும்னு அவசியம் இல்லைன்னு பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணாங்க, நடவடிக்கை எடுத்தாங்க சிபிஐயில். இப்போ நான் மட்டும் தான் குரல் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி சமுதாயத்தில் ஏதோ தவறுகள் நடக்குதா, நீங்கள் வந்து குரல் கொடுக்கணும். நீங்கள் குரல் கொடுக்க கொடுக்க அவங்க பயம் ஏற்ப ஏற்படுத்தும். நீங்கள் நீங்கள் வந்து குரல் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஒரு ப பயன்படுத்திப்பாங்க. உங்களை வந்து நீங்கள் சரி இவங்க இப்படி தான் அப்படின்ட்டு அலட்சி அலட்சியமாக வந்து உங்களை பார்க்கக்கூடாது. உங்களை வந்து பார்த்தாலே பயப்படணும். நீங்கள் ஏதாவது நாங்கள் ஏதோ தப்பு பண்ணால் இவங்க வந்து கண்டிப்பாக கண்டுபிடிப்பாங்க, இவங்களுக்கு வந்து இவங்களை வந்து ஈஸியாக வந்து அமுக்கிட முடியாது அப்படின்றது தான் நான் வந்து சொல்ல சொல்ல விருப்பப்படுறேன் எல்லாருக்கும்.
ஆனா இப்போ வரப்போற சட்டமன்ற தேர்தலில் வந்து Vijay வந்து இப்போ வரப்போறாரு, அவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா?
இல்லைங்க, சப் அதான் சொல்கிறேனே, வர வரவேற்கிற விஷயங்க. சமுதாயத்தில் வந்து யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். thalapathyvijay அவர்கள் வரலாம், யார் வேணாலும் வரலாம். அது வந்து குறிப்பிட்ட இன்னார் குடும்பத்திலேருந்து தான் வரணும், இன்னார் தான் வரணும்னு அப்படிலாம் இல்லை. யாருக்கு நல்லது செய்யணும், மக்களோட அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யணுன்ற யாருக்கு உணர்வு இருந்தாலும் அவங்க வந்து அரசியலில், அரசியல்ன்றது ஒரு துறை அப்படின்றது இல்லைங்க, ஒரு ஹாபி அப்படின்றது இல்லை, ஒரு பொழுதுபோக்குக்கு கிடையாது. நீங்கள் எல்லாத்தையும் மறந்து நீங்கள் வந்து ம தெரியாத குடும்பங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நான் நல்லது செய்கிறீங்க. எத்தனை நாலு வீட்டில் அடுப்பு எரியுதுன்னா அது அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்ன? நாலு பேர் பிள்ளைகளுக்கு வந்து படிப்பு கொடுத்தீங்கன்னா, நாலு பே பேருக்கு மருத்துவ உதவியோ, நாலு நாலு விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ண விட விட்டீங்களோ, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது வந்து கண்டிப்பாக யார் வந்தாலும் நல்ல விஷயந்தான். அரசியலுக்கு வர்றது நல்ல விஷயந்தான்.
இப்போ நீங்க வர சட்டமன்ற தேர்தல் வருவீங்க.
இல்லை கண்டிப்பாக நான் நான் தான் சொல்லிட்டேனே, நான் நீ அதாங்க ஒவ்வொரு ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும். ஒரு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு வாட்டி தான் தேங்காய் உடைக்க முடியும், ஒவ்வொரு வாட்டி உடைக்கக்கூடாது. அது அது கண்டிப்பாக அந்த நேரத்தில் வந்து நான் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. நான் ஏன்னா ஏன் இன்னொரு கொடி, இன்னொரு கட்சி, இன்னொரு க ஒரு ஒருத்தன் வந்து இவன் ஏன்னா இதுக்கு இத்தனை பேர் இருக்கும்போது இன்னொரு கொச்சியா, இன்னொரு இன்னொரு கட்சியா, இன்னொரு கொடியா, இன்னொரு கலர் கொடியா அப்படின்னு யோசிக்கக்கூடாது. தயவு செஞ்சு நீங்கள் பூர்த்தி செஞ்சீங்கன்னா நாங்கள் நீங்கள் அதாவது சொல்கிறேன், அதை நான் ஓப்பனாக சொல்கிறேனே, நீங்கள் என்றைக்கு அரசியல்வாதிங்க நீங்கள் நடிகர்களாக மா மாறுறீங்களோ, நடிகர்கள் வந்து அரசியல்வாதிகளாக மாறுறதை விட வேறு எந்த இதுவும் தெரியாது எங்களுக்கு. ஸோ தயவு செஞ்சு எங்களை வந்து எங்கள் வேலையை பார்க்க விட்டிங்கன்னா நல்ல விஷயம். இல்லைன்னா நாங்கள் வேறு வழி கிடையாது. நாங்கள் வெறும் டிவி பார்த்துட்டு இப்படி பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. இறங்கி வேலை கோதால இறங்கி வேலை செஞ்சால் தான் வந்து அது அந்த மாற்றம் வரும்னா கண்டிப்பாக நாங்கள் இறங்கி வேலை செய்வோம்.
இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் பல இடங்களில் வந்து கட்சியினர் வந்து பணம் கொடுத்ததா சொல்லி சொல்றாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், நடிகர் சங்கம் கட்சியெல்லாம் எப்போ வந்தீங்க?
அது மக்களோட பணம் தான். அதான் சொன்னேனே, மக்களோட பணம் திருப்பி மக்கள்கிட்ட கொடுத்து ஆட்டையை போட்டு மறுபடியும் அஞ்சு வருஷம் உட்காரலான்னு பார்க்குறாங்களே. நீங்கள் அதான் அதான் சொல்கிறேன், இது எங்கிட்ட இருந்து வந்தது? அவங்க சம்பா அவங்க சம்பாதிச்ச மாதம் மாதம் நம்மளாம் நீங்களாம் வந்து மாதம் மாதம் சம்பா சம்பாதிக்கிறது உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஓப்பனாக சொல்லலாம். அவங்களுக்கு வர்றது வந்து என்ன கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சமோ ஒன்று ரெண்டு லட்சம் கம்மி தான் ஒரு எம்எல்ஏக்கு. எங்கேருந்து வந்தது உங்களுக்கு காசு? ட- ஓ- ஓட்டுக்கு ஒரு இவ்வளோ இவ்வளோன்னு நீங்கள் நிர்ணயிச்சு கொடுக்குறீங்களே, இவ்வளோ அலட்சியமாக நீங்கள் நினைக்கிறீங்களே. மக்கள் மக்களெல்லாம் மாறுவாங்க, கூ- கூடி மாறிட்டாங்க. இனி இந்த இதுக்கு மேலே வந்து நீங்கள் அவங்கள ஏமாற்ற முடியாது.
இல்ல, இதுக்கப்புறம் ஒரு கட்சி வேணாம்னு சொல்றீங்க, அப்ப Vijay கூட இருக்க போறீங்களா நீங்க?
நல்லா இருக்கும்.